இங்க ஒரு பொண்ணை ரூம்ல வச்சு அடைச்சு வச்சிருக்காங்க. அந்த ரூம்ல இருந்து வெளியில போகிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இவளை கடத்தி வச்சிருக்கிற அந்த பையன் வந்து இவளை மறுபடியும் உள்ள இழுத்து தள்ளிட்டு அந்த டோரை லாக் பண்ணிட்டு போயிடுறான். இவளும் டோரை ஓப்பன் பண்ண சொல்லி கத்தி கதறிட்டு இருக்கா. இவ எப்படி இந்த வீட்டுல வந்து மாட்டினான்னு பார்த்தா 3 வருஷத்துக்கு முன்னாடி இவருடைய பாய் ஃப்ரெண்ட் ஹையர் ஸ்டடிக்காக அப்ராட் போயிருந்திருப்பான். லாங் டிஸ்டன்ஸ் லவ்ங்கிறதெல்லாம் ரெண்டு பேருமே வீடியோ காலே பேசிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நாள் அவன் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவன் பாய் ஃப்ரெண்டுக்கும் பின்பக்கமா ஒரு பொண்ணோட கை வந்து போகுது. அதை பார்த்தா இந்த பொண்ணும் தான் பாய் ஃப்ரெண்ட் தனக்கு சீட் பண்றான்னு நினைச்சு அவன் கிட்ட சண்டை போட்டு கொஞ்ச நாளே அவங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆயிடுது. தனக்கு பிரேக்கப் பண்ணதை பத்தி அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி போலமா அந்த ஃப்ரெண்டுக்காரையும் அவளை சேர பண்ண கிளப்புக்கு கூட்டிட்டு போறா. சரி கிளப்புக்கு போனாலே போனோமா குடிச்சோமா வந்தோமா இல்லாம பக்கத்துல இருந்த பசங்களை பார்த்து பல்ல காட்ட இதுதான் சான்ஸ்ன்ட்டு அந்த பசங்களும் இவ கிட்ட வந்து இவ கையெல்லாம் பிடிச்சு மிஸ்பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடானுங்க. அப்போ அந்த பசங்க கிட்ட இருந்து இந்த பொண்ணை ஒருத்தவன் சேவ் பண்றான். அவன் வேற யாரும் கிடையாது, இவருடைய காலேஜ் மேட் தான். ஆக்சுவலி 3 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாரும் ஒரே காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போது இவனுக்கும் அந்த பொண்ணு மேல ஒரு கிரஷ் இருந்திருக்கும். ஒரு நாள் அவகிட்ட ப்ரொபோஸ் பண்ணலான்ட்டு போயிருந்திருப்பான். ஆனா அவனுக்கு முன்னாடியே அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அவகிட்ட ப்ரொபோஸ் பண்ணி ரெண்டு பேரும் கப்பல் ஆயிருப்பாங்க. சரி நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த ஃபிளவரை குப்பை தொட்டி மேலே வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிருப்பான். அதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சு இப்பதான் அவளை மீட் பண்றான். பார்த்ததும் கொஞ்சம் கொஞ்சமா பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. அவ என்னமோ ஒரு ஃப்ரெண்டா நினைச்சுதான் இவன் கிட்ட பழகிட்டு இருக்கா. ஆனா இவன் பாத்தீங்கன்னா அவளை அளவுக்கு அதிகமா நேசிக்க ஆரம்பிக்கிறான். இதுல இந்த பொண்ணு வேற சும்மா இல்லாம அவ பாய் ஃப்ரெண்டை வேற பேர்த்த இவன் கூட க்ளோஸா நின்னெல்லாம் போட்டோ எடுத்து அதை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்றா. இதெல்லாம் பார்த்தா இந்த பையனும் அவளுக்கும் தன்னை மாதிரி தன் மேல காதல் இருக்குன்னு தப்பா புரிஞ்சுக்கிறான். சோ அவளை இன்னுமே பைத்தியக்காரத்தனமா நேசிக்க ஆரம்பிக்கிறான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்ட் காரனும் அப்ராட்ல இருந்து வரது தெரிஞ்ச இந்த பொண்ணு அவனை பார்க்க ஒரு ஹோட்டலுக்கு போறா. அங்க பார்த்தா அவன் கிட்ட பேசும்போது தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிளியர் ஆகுது. சோ ரெண்டு பேருமே மறுபடியும் பேட்சப் ஆகி பழைய மாதிரி கப்பல் ஆக இதை பார்த்து இந்த பையன் செம்மையா ஜலஸ் ஆயிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் அவன் தனக்கு கிடைக்க மாட்டான்னு வெக்ஸான இவனும் ஒரு கட்டத்துக்கு மேல சூசைட் கூட அட்டன் பண்ணிடுறான். அப்ப அவங்க அம்மா தான் அவனை பார்த்து ஹாஸ்பிட்டல் சேர்த்து அவனை காப்பாத்துறாங்க. ஒரு நாள் இவனும் டோரை லாக் பண்ணிட்டு ரூமுக்குள்ள இருக்கான். அதை பார்த்து அவங்க அம்மாவும் மறுபடியும் ஏதோ சூசைட் அட்டன் பண்ணிட்டானு சொல்லி பயந்து போயிட்டு இந்த பொண்ணுக்கு கால் பண்ணி சொல்ல இவனும் அவனுக்கு என்னாச்சுன்னு ஒரு அக்கறை இல்ல அவனை பார்க்கறதுக்காக அவன் வீட்டுக்கு வரா. இவளை பார்த்து அவனும் டோர் ஓப்பன் பண்ணி நல்ல விதமா தான் பேசிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு போகலான்னு சொல்லும்போது நானே உன்னை கூட்டிட்டு போய் டிராப் பண்றேன்னு சொல்லிட்டு அவ கூட கார்ல போறான். ஒரு வழியில தான் அவனோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. ஏதோ ஒரு பொருள் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள போனவா ரொம்ப நேரம் ஆகியும் திரும்பி வரவே இல்ல. இவளும் என்னாச்சுன்னு சொல்லிட்டு உள்ள போனா அவன் பாத்தீங்கன்னா டக்குன்னு கதவை லாக் பண்ணிட்டு அவளை அங்கேயே வச்சு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுறான். இவளும் அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு போகலான்னு பார்க்கும்போது அவளை தக்க வச்சுக்க வேற வழியே இல்லைன்னு சொல்லி இவனும் அவகிட்ட அத்துமீறிடுறான். எப்படியோ இவங்க இருக்கிற இடத்த ட்ரேஸ் பண்ணி அந்த பொண்ணோட பேரண்ட்ஸும் அந்த பாய் ஃப்ரெண்ட் காரனும் இவளை வந்து காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு பாய் ஃப்ரெண்ட் சொல்ல போலீஸ் கிட்ட போனா என் குடும்ப கௌரவம் போயிடும், என் பொண்ணுடைய வாழ்க்கை ஸ்பைலோட என் பிசினஸ் போயிடும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுடைய அப்பாவும் ஒத்துக்காம இருக்கா. 1 மந்த்துக்கு அப்புறம் அவ பிரெக்னெண்டா இருக்கான்னு தெரிய வருது. இந்த பாய் ஃப்ரெண்ட் காரனும் என்னாலும் பரவாயில்ல குழந்தையும் ஏத்துக்கிறான் அவளையும் ஏத்துக்கிறேன்னு சொல்றான். ஆனா அதுக்கும் இந்த பொண்ணுடைய அப்பா ஒத்துக்காம யாரால அவ பிரெக்னென்ட் ஆனாலும் அவளுக்கே அவனை கட்டி வைக்கணும்னு முடிவு பண்ணி சம்மந்தம் பேச அவனே அவங்க அம்மாவையும் வர சொல்ல இதை தெரிஞ்ச அந்த பாய் ஃப்ரெண்ட் காரனும் அவங்க கிட்ட போயிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடறான். இந்த பொண்ணு அந்த பாய் ஃப்ரெண்ட் காரனும் அவங்க அப்பா கிட்ட எவ்வளவோ கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க, எங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணி வைங்கன்னு. சரின்ட்டு இந்த பொண்ணோட அப்பாவும் அந்த பையனோட வீட்டுல உன்னை இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது ஏத்துக்கிறதா இருந்தா உன் வயித்துல வளர குழந்தைய அவங்க வீட்டு வாரிசா ஏத்துப்பாங்கன்னா கண்டிப்பா எனக்கும் இதுல அப்ஜெக்ஷன் இல்ல, ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாரு. இது கேட்ட அந்த பாய் ஃப்ரெண்ட் பையனும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் பேசினா கண்டிப்பா எங்களால அந்த பொண்ணை ஏத்துக்க முடியாது, அவ குழந்தைய ஏத்துக்க முடியாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. அட்லீஸ்ட் இவன் ரெண்டு வீட்டு பேரண்ட்ஸ் எதிர்த்து அவளை மேரேஜ் பண்ணிருக்கலாம். ஆனா எந்த முயற்சி எடுக்காம ரூமுக்குள்ள உட்காந்து அழுதுட்டு இருக்கான். இதனால இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி அவ தனக்கு தானே சந்தோஷத்துல இருக்கும்போது கரெக்டா வெட்டிங் டே அன்னைக்கு இதுக்கப்புறம் யாரையும் நம்ப மாட்டேன், யாருமே எனக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணி தான் குழந்தைய தானே வளர்த்துக்கிறேன்னு சொல்லி அப்ராட் ஓடி போயிடுறா.